என் அன்பு தங்கமே, சரியாக ஆடி வெள்ளிக்கிழமையில் இந்த வராகி உன் கண்களில் பட்டால் எதை பற்றியும் யோசிக்காமல் சட்டென்று என் நெற்றி பொட்டை தொட்டு என் வாக்கினை கேட்க வந்துவிடு. உன்னால் நம்ப முடியாத பேரதிசயம் ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. அதை நடத்தி கொடுப்பதற்காக இன்று உன் தாயானவள் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். வராகியினுடைய நெற்றி பொட்டை, அதுவும் ஆடி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை, அது மட்டுமல்லாமல் வரலட்சுமி விரதத்தின் இந்த பேரதிர்ஷ்ட நாளில் தொடுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் இதைவிட பேரதிர்ஷ்டம் உனக்கு வாழ்க்கையில் வேறென்ன இருக்கப் போகின்றது? என் பிள்ளையே, எதையுமே விளையாட்டாக நினைத்து விடாதே. எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகள், உன் வாழ்க்கையில் வரவிருக்கின்ற நன்மைகள் என்று இதை எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு வராகி உன்னை தேடி வருவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ கண் முன்னால் கண்டு விடுவாய். என் பிள்ளையே, அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு இந்த வராகி என்னுடையது. உன் வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்று இந்த அம்மா நான் எப்பொழுதும் முடிவெடுத்து விட்டேன். உனக்கு எதை எப்பொழுது கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அதை அப்பொழுது சர்வ நிச்சயமாக நான் கொடுத்து விடுவேன். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு உனக்கிருக்கின்ற நன்மைகள் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ எதை நினைத்தாலும் சரி அதை அடையக்கூடிய அத்தனை நிலையையும் நான் உன் வாழ்க்கையில் தந்து விடுகின்றேன். என் பிள்ளையே, கஷ்டங்கள் எப்பொழுதும் வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்று நினைத்து வேதனைப்படாமல் வருகின்ற கஷ்டங்களுக்கு பின்னால் இருக்கின்ற சந்தோஷம் இந்த வராகி என்னால் உனக்கு பேரதிர்ஷ்ட நாளில் கொடுக்கப்பட போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லா நேரத்திலும் இப்படியே மனவேதனையோடு நின்று கொண்டிருக்காதே. எல்லா சூழ்நிலைகளும் இப்படித்தான் இருக்கும் என்று எண்ணி வருந்தாதே. எல்லா மாற்றங்களும் திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். ஓர் நாள் உன் வாழ்க்கை உச்சத்தை தொடும் என்பதனை புரிந்து கொண்டு அம்மா உன்னை தேடி வந்து தருகின்ற அன்பை நீ சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள். என் பிள்ளையே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற எத்தனை அதிர்ஷ்டமான நாள் என்பது நன்றாகவே உனக்கு தெரிந்த விஷயம்தானே.
என் பிள்ளையே, ஆடி மாதம் முழுக்க கொண்டாட்டமும் கோலாகலமுமாக நீ இருந்தாயல்லவா? அத்தனை தெய்வங்களினுடைய அன்பையும் நீ முழுமையாக பெற்று கொண்டிருக்கின்றாய். தெய்வத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற நம்பிக்கை உனக்கு நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய முடிவு நாளான இன்று உனக்கு கைமேல் பலன்களை நிச்சயமாக அள்ளி கொடுத்து விடத்தான் போகின்றது. வராகி ஒருவருக்கு இதை செய்வேன் என்ற வாக்குறுதியினை அழுத்தமாக சொல்கிறேன் என்றால் நிச்சயமாக அதை அவர்களுக்கு சர்வ நிச்சயமாக நான் கொடுத்து விடுவேன் என்பதுதான் உண்மை. யார் நினைத்தாலும் சரி, அவர்களுக்கான நன்மைகளை அவர்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருந்துவிட மாட்டார்கள். எல்லோரும் ஓர் நாள் இந்த வாழ்க்கையில் தனக்கு வருகின்ற கஷ்டங்களிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கும் பொழுது அவர்களை அந்த நேரத்தில் காப்பாற்றியது யாராக இருக்கும் என்று நினைக்கின்றாய். என் பிள்ளையே, அது வேறு யாரும் கிடையாது, தெய்வம்தான் அவர்களை காப்பாற்றி இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மைகளை தந்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கு நான் தருகின்ற எல்லா நன்மைகளையும் கண்டு என் பிள்ளை நீ சந்தோஷப்பட்டு கொண்டே இரு. வேதனை வந்தவுடன் தான் என் பிள்ளை நீ விழித்தெழ வேண்டும். சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி நின்று கொண்டிருந்த இந்த துரோகிகள் உன்னை அழிக்க செய்த சூழ்ச்சிகள் என்று இவை எல்லாவற்றையும் கடந்து வர உன்னாலான முழு முயற்சியையும் நீ அப்பொழுதுதான் செய்ய வேண்டும். இந்த வாழ்க்கையில் எதை நினைத்து வெற்றியை நோக்கி நீ வெளியே வருகின்றாயோ அதை நினைத்து உன்னுடைய பயணம் நிச்சயமாக மிகவும் ஆக்ரோஷமாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எந்த நேரம் யார் காலை வாரி விடலாம் என்று காத்து கொண்டிருக்கின்ற இந்த உலகத்தில் நாம் எல்லோர் முன்னிலையிலும் சந்தோஷமாக இருப்பதற்கான சூழ்நிலைகளை எப்பொழுதுமே உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் தங்கமே, நல்ல மாற்றங்களும் நல்ல திருப்பங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கப் போகின்றது. எப்பேற்பட்ட கஷ்டங்களிலிருந்தெல்லாமோ உன்னை மீட்ட இந்த தாய் இப்பொழுது இருக்கின்ற கஷ்டத்திலிருந்தெல்லாம் உன்னை மீட்டெடுப்பது ஒன்றும் அத்தனை பெரிய காரியம் கிடையாது. ஆனால் உனக்கு இதிலிருந்து இவர்கள் கொடுத்திருக்கின்ற ஒரு சில பாடங்கள் காலம் முழுமைக்கும் மறக்க முடியாததாக உனக்கு கிடைத்திருக்கின்றதல்லவா? இதை உனக்கு கற்றுக் கொடுத்ததற்காக எனக்கு நீ நன்றிதான் சொல்ல வேண்டும். இது போன்ற மனிதர்கள், இது போன்ற தேவையற்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்களை நீ உன் வாழ்க்கையில் வைத்திருக்கின்றாய் என்பதில் முதலில் மிகுந்த கவனம் உனக்கு இருக்க வேண்டும். இவர்களை எல்லாம் நம்பி நீ செய்த காரியங்கள், இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்த விஷயங்கள் என்று எல்லாவற்றிலுமே என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரியாக இருந்து கொண்டிருப்பாயானால் என்றென்றும் இந்த வாழ்க்கை உனக்கு நன்மைகளை அள்ளி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ மறந்துவிடக்கூடாது.
கஷ்டங்கள் வந்துவிட்ட பொழுது என் பிள்ளை இந்த வேதனைகளை கடந்து வாழ நினைத்தாயல்லவா? சோதனைகள் வந்த பொழுது எப்படியாயினும் நாம் இதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நினைத்தாயல்லவா? இதுவெல்லாம் இனி உனக்கு நிச்சயமான மனநிலையை கொடுத்து நம்மால் முடியும் என்கின்ற ஊக்கத்தை மேலும் மேலும் உனக்குள் அள்ளி கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலைகளாயினும் இந்த தாய் உன்னோடு உடன் இருப்பாள். உன் கரம் பற்றி உனக்கு தைரியத்தை கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் எப்பொழுதுமே உன்னோடு தான் இருக்கின்றேன். என் பிள்ளை, என்னுடைய நிழலாக நீ எப்பொழுதும் என்னோடு தான் வந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இல்லாமல் நீ இல்லை என்பதனை நீ எப்பொழுது தெரிந்து கொள்ள தொடங்குகின்றாயோ அப்பொழுதே உனக்குள் தைரியம் வந்துவிடும். இந்த வாழ்க்கையில் நாம் என்ன செய்ய போகிறோம் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் பிறந்துவிடும். இனி ஒரு நாளும் நாம் இந்த வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது, இந்த வாழ்க்கை நமக்கு தருகின்ற சந்தோஷங்களை நாம் இழந்துவிடக்கூடாது என்கின்ற நம்பிக்கை உனக்குள் பிறந்துவிடும். எப்பொழுதும் போல நீ இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வர நினைக்காமல் இந்த கஷ்டத்திற்குள் நுழைந்து எதனால் வந்தது, இதை எப்படி சமாளிக்க வேண்டும் என்று தைரியமாக ஒரு முறை நீ இறங்கிப்பார் என் பிள்ளையே. அதன் பிறகு எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதுவெல்லாம் உன்னால் எளிதாக கையாள கூடியதாக மாறிவிடும். என் குழந்தையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் என் பிள்ளையின் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு நாள் உன்னை வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் எப்பொழுதுமே உன்னோடு தான் இருக்கின்றேன். நான் எந்த நேரத்திலும் உன்னோடு தான் பயணம் செய்கின்றேன். வராகியின் அன்பு உனக்கு எப்பொழுதும் நிரந்தரமாக கிடைக்கும். இந்த வரலட்சுமி விரத நாளில் என் பிள்ளை என் நெற்றி குங்குமத்தை தொட்டாயல்லவா, உன் வாழ்க்கையில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கத் தொடங்கும். அம்மா சொல்கின்ற விஷயங்கள் ஆணித்தரமாக உன் மனதில் பதிந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையின் நல்ல திருப்பங்களை நீ கண்கூடாக காண்பாய். எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வேதனைகள் வராதபடி அம்மா உன்னை நல்ல வழி நடத்தி செல்வேன். என் பிள்ளை, நீ தேவையில்லாத விஷயங்களுக்காகவெல்லாம் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளையும் கண்டு நீ மனம் வருந்தி விடாதே. என்ன நடந்தாலும் என் பிள்ளை ஒரு நாள் தன் வாழ்க்கையில் தான் நினைத்ததை சாதிப்பாய் என்பதனை மட்டும் நீ முடிவு செய்து கொள்.
என் பிள்ளையே, பேரதிர்ஷ்ட நாளில் அம்மா சொல்கின்ற இந்த வாக்கு ஒவ்வொன்றும் சத்திய வாக்கு என்பதனை புரிந்து கொள். உன்னை ஆறுதல் படுத்தவோ உன் கண்ணீரை துடைக்க வேண்டும் என்றோ அம்மா இதையெல்லாம் சொல்லவில்லை. என் குழந்தை, என்னை நினைத்து வாழ்க்கையில் முன்னேற துடிக்கின்ற நீ நிச்சயமாக நல்ல நிலையை அடைவாய் என்கின்ற நம்பிக்கையை உனக்குள் நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அந்த நம்பிக்கையை மட்டும் சரியாக பெற்றுக்கொண்டால் என் பிள்ளை நீ சாதித்து காட்டி விடுவாய். உண்மையில் நீ சாதிப்பதற்காக பிறந்த குழந்தை. உன் திறமைகளை முடக்கி வைக்காமல் வெளியில் கொண்டு வா. உன்னால் என்ன முடியும் என்பதை இன்னும் நீ உணராமல் இருக்கும் பொழுது வெற்றியினை எப்படி உன்னால் தொட முடியும்? இனி என் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன் வெற்றியை நோக்கிய சிறப்பான பயணத்தை தொடங்கு. அம்மா உனக்கு அனைத்தையும் செய்து கொடுப்பேன். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.